இங்க வந்து சொல்றதுக்கு சேது எவ்வளவு கொடுத்தான்? 10,000மா, 20,000மா, 40,000மா, 1,00,000 ரூபாயா? எவ்வளவு காசு வாங்குனீங்க? ஆ? ஏன்பா சேது, இந்த பொண்ணு பார்த்த உண்மை உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நேத்து சொல்லிருக்க வேண்டியதானே? இல்ல முந்தா நேத்து சொல்லிருக்க வேண்டியதானே? எப்ப உனக்கு உண்மை தெரிஞ்சதோ அப்பவே கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே? எதுக்கு இப்ப கடைசி நேரத்துல கூட்டிட்டு வர?
ஏன் சேது, ஈஸ்வரி கேக்குறது சரியான கேள்விதானே? தமிழ்ச்செல்விய போஸ் தாக்குனத இந்த பொண்ணு பார்த்தாங்கிற விஷயம் முதல்ல உனக்கு எப்படி தெரிய வந்துச்சு?
கேளுங்க மாமா.
அது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நீ ஏன் நேத்தோ முந்தா நேத்தோ போய் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து என்கிட்ட பேசல? ஏயா ஏன் இப்படி கடைசி நேரத்துல கூப்பிட்டு வந்து என்கிட்ட பேசுற? இப்படி கடைசி நிமிஷத்துல கொண்டாந்து நிப்பாட்டி குழப்பத்தை ஏற்படுத்தினீங்கன்னா உங்க சின்னம்மா சொல்ற மாதிரி நீ போஸ் மேல பொறாமையா இருக்கிற மாதிரி இல்ல தோணுது.
அப்பா, நான் உங்க புள்ளப்பா. நான் யார் மேலேயாவது பொறாமப்பட்டு இப்படி செய்வேன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏய் தப, அதெல்லாம் சரி. நீ கொண்டு வந்த ஆதாரம் பத்தலன்னு தான் நான் சொல்றேன். தப, இந்த பொண்ணுக்கு உண்மை தெரியுங்கிற விஷயம் உனக்கு எப்படி முதல்ல தெரியும்ன்றத சொல்லு.
அப்பா, நான் நடந்த உண்மையை நடந்த மாதிரியே சொல்றேன். இதை நம்புறதும் நம்பாததும் உங்க எல்லாரோட நம்பிக்கையை பொறுத்தது.
சரி சொல்லு.
போசு நானும் பேசிட்டு இருந்தப்ப அவன் மருந்து கொண்டு வந்ததை பத்தியும் வண்டை பத்தி சொன்னதும் அவன் சொன்னது எல்லாமே உண்மைக்கு மாறா இருந்துச்சுப்பா.
அந்த பச்சை டெக்னிக் தானே நீ ஃபாலோ பண்ண?
ஆமாண்ணே.
நீ வண்டோட கூட்டம்லாம் பார்த்துருக்கணுமே.
நீ சொல்றாப்புல அப்படியே.